நம்மளுக்கு வேலை மாற்றங்களில் அமைப்பு, தூர தேசம் என்று சொல்லக்கூடிய அறம் சார்ந்த விஷயத்துக்கு ஈடுபடுவது, வெளியூர் பயணம் என்று சொல்கிறோம் இல்லை அது, மற்றும் வீடு, அதாவது வீடோ நிலமோ சார்ந்த பிரச்சனைகள் இருந்து நாம் விடுபடுவது, அதுவும் இல்லாமல் இதுவரைக்கும் இல்லாத ஒரு அமைப்பு, திடீர் செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், தமிழ் மாத ராசி பலனை நாம் பார்ப்ப இருப்பது ஆவணி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, ஐயா, இந்த மாதம் இது வரைக்கும் வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எவ்வாறு நாம் சந்தித்தோம் ஐயா, தொழிலாகட்டும், வேலையாகட்டும், வேலை கம்பெனி ஆகட்டும், கவர்மெண்ட் உத்தியோக சேர்வங்களாகட்டும், பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், கும்பராசிக்காரங்களுக்கு இது ஒரு ஏற்புடைய காலம் என்றே சொல்லுவேன். அதில் இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி தர்ற மாதிரி தான் இந்த சூழ்நிலை நம்மளுக்கு இருக்குது ஐயா. ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பெறுவது, ஏன்னா ஏற்கனவே சனி பகவான் நம்ம ராசியிலே தான் ஆட்சி பெற்றிருக்கார். நேரடி பார்வை, களை எடுக்கும் தன்மை என்று சொல்கிறோம். களை எடுக்கக்கூடிய தன்மையாக இந்த காலம் இருக்கப்பெறும் ஐயா. விவசாயம் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் தடை தடை என்று இருந்திருந்தால் கும்பராசிக்காரங்களுக்கு இனியெல்லாம் அந்த தடையை அகற்றிவிட்டு இந்த மாதம் முழுவதும் பெரிய முன்னேற்றத்தை, ஆவணி மாதம் முழுவதும் பெரிய முன்னேற்றத்தை காண தான் போகிறோம். தடையெல்லாம் விலகிடும். முதல்ல எடுத்து தூக்கி போட்டு தான் போகிறோம். ஏன்னா ஆவறதாவதுங்க, இன்னும் செலவீனங்கள் கூட நடக்கட்டும், அதுலேருந்து நாம் வெளியே வந்துடலாம். கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய மாதிரி ஏங்க கொடுத்துட்டு நாம் மூடிச்சு நிற்கிற மாதிரி நம்ம விவசாயமும் அந்த வேலை சார்ந்த விஷயத்தில் கூலி ஆட்கள் நம்மளுக்கு கிடைக்காம கஷ்டப்படுறது, நாம் எடுத்து பில்டிங் வேலை கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறோம், இது எல்லாமே நின்று போய் கிடக்குதுன்னா வேலையாட்கள் நம்மக்கிட்ட சூட்டெல்லாம் வந்து சேர மாட்டேன்றாங்க. இந்த அமைப்பெல்லாம் எப்போ கிடைக்க போகுது நம்மளுக்கு? இந்த மாதம் எல்லாமே கெட்ட போகுது. வேலையில் உங்களுக்கு நிமித்தமான ஒரு ஐடியா இப்போ கிடைச்சி அதுலேருந்து நீங்கள் செயல் திட்டத்தை உருவாக்கி எல்லாத்தையும் ரெடி பண்ண போகிறீங்க, மாற்றி அமைக்க போகிறீங்க. அதை தான் வேலையில் மாற்றங்கள் இறைவனே நமக்கு தானே தந்துருள போகிறான். நேரடி பார்வையாக சூரியனுடைய பார்வை வாங்குறாரு சனி பகவானும், சனி பகவானுடைய பார்வை நேரடியாக சூரியனும் வாங்குறாங்க. பார்வை பரிவர்த்தனை யோகம் பெற்று வேலையில் வெற்றி தரக்கூடிய பாக்கியமாக வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் பெற போகிறோம். வெளியாட்கள் நம்மக்கிட்ட வந்து வேலைக்கு ஜாயின் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். வேலை இது வரைக்கும் தடைப்பட்டு நின்றுது இல்லை, வெளியூர்லேருந்து ஆளுங்க வந்து நம்மளுக்கு செஞ்சு அது மூலியமாக முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக இந்த மாதம் முழுவதும் காணப்போகிறோம். அதுவும் இல்லாமல் திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் நாம் பெறப்போகிறோம் ஐயா.
ஏன்னா 4ஆம் இடத்துல இருந்து வந்த 3ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் குருவோடு சேர்ந்திருந்து விவசாயத்திலையும் விவசாயம் நிலமோ வீடோ வீடு சார்ந்த விதத்தில் பிரச்சனை இருந்ததில்லை. அவர் 4ஆம் வீட்டுக்கு சென்றடையும் போது இதனால் ஏற்பட்டு வந்த பின்விளைவுகள் அனைத்தும் மாறி உங்களுக்காக பசங்களுக்கு என்னன்னா பிள்ளைகள் வழி வந்த பிரச்சனைகள் கூட தீர்க்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். ஐயா வெளியூர்லேருந்து நம்மளுக்கு ஒரு அலைன்ஸ் கிடைக்க போகுது. குழந்தைகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு அலைன்ஸ் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெறப்போகுது. அதன் மூலியமாக நல்ல ஏற்பாடுகள் நம்ம தலை நான் சொல்லுவாங்களே, இந்த மாதமே நம்மளுக்கு கிட்டுடுங்க ஐயா. குழந்தைகளுக்கு தேவையான அளவுக்கு கல்வியோ கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடைகள்லாம் உயர்கல்வியில் இருந்து வந்த தடையெல்லாம் விலக போகுது. அதுக்கான வசதி நம்மளுக்கு எல்லாமே கிடைக்க தான் போகுது. திடீர் பண வரவா என்று சொல்லக்கூடிய வருமானம் தரப்போறார் ஐயா இறைவன். லாட்டரியோ லாட்டரி சீட்டு யோகமோ இல்லை வரைக்கும் நாம் வேலையில் போட்டிருந்த முதலோ இது ரொம்ப நாளாக நீ கிடப்பில் இருந்ததுன்னா அந்த கிடப்பில் இருந்து கூட திருப்பி மீட்டெடுக்கக்கூடிய காலமாக. ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க அவங்ககிட்ட கொடுத்துட்டு நான் அந்த ரூபாவே வரமாட்டேங்குது அப்படின்றனா அந்த ரூபாலாம் திருப்பி நம்ம மீட்டெடுத்துருவோம். அந்த ரூபாவெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெறும். நல்ல முயற்சிகள் நம்மளுக்கு கிடைக்க போகுது ஐயா. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல முன்னேற்றம் முயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நாம் பெறதான் போகிறோம். வாழ்வில் இது வரைக்கும் வெளிச்சம் இல்லாமல் இருந்தால் அந்த வெளிச்சத்தை நாம் இப்போ தான் காண போகிறோமா? ஏன்னா கும்பராசிக்கு இது வரைக்கும் வெளிச்சமே இல்லை, இனிமேல் தான் வெளிச்சங்களே வருது. ஒவ்வொரு மாதமும் நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. பிரிவினைகள் இல்லாத வண்ணம் நாம் இருக்க போகிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம்ல ஐயா. கடுமையில் நான் சொன்னேன், அடிமேல் அடி விழுந்து கொண்டு இருக்கிறோம். அமை மேல் அமை விழுந்துக்கினே இருக்குது. நம்ம மேலே அடி விழுந்தது விழுந்தபடியே இருக்குது. உழைக்கல குத்தந்து குத்தனபடியே இருக்கிறாங்க. அடுத்தடுத்த அச்சீவ்மெண்ட்டை நாம் அனுபவிச்சு கொண்டே இருக்கிறோம் அல்லவா? அந்த அச்சீவ்மெண்ட்டெல்லாம் மாற்றி அமைக்க போகிறோம். இப்போ மாற்றி அமைச்சு நல்ல செயல் திட்டங்களை உருவாக்கக்கூடிய காலமாக வந்துட்டுருக்குது. திடீர்னு செல்வங்கள் நம்ம வீட்டில் சேரப்போகுது சாமி. உங்களுக்கு மறைமுக வருமானம் என்று சொல்லி திடீர்னு ஒரு அமௌண்ட்டோ ஒரு செட்டில்மெண்ட்டோ நாம் எங்கன்னா இந்த பிஎஃப் இதெல்லாம் எழுதி போட்டிருந்தால் வராமல் இருந்தால் அதெல்லாம் திடீர்னு வந்து கை கொடுத்து திருப்பியும் நம்மளுக்கு உன்னதமான வாழ்க்கை திருப்பியும் மீட்டு பெறக்கூடிய காலமாகும். திடீர் திருமண யோகம் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்தது இல்லவா கருத்து வேறுபாடுலாம், அதெல்லாம் நீங்கிடும் ஐயா. அதெல்லாம் நீங்கிட்டு திருப்பி நம்ம உயர்வான நிலைமைக்கு மனைவிக்கு ஒரு ஜாப்பு கிடைக்கிற மாதிரியும் அதன் மூலியமாக நாம் வருமானத்தை பெறுற மாதிரி வாய்ப்புகள்லாம் பெறப்போகிறோம். நல்ல நிகழ்வுகளும் நல்ல வேலை வாய்ப்புகளும் தேடி வரப்போகுது ஐயா. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகுது. முக்கியமாக சொல்லப்போனால் இந்த முறை இந்த ஆவணி மாதம் முழுவதும் விநாயக பெருமானை வழிபட உங்களுக்கு விநாயக சதுர்த்தியும் அதுவும் இல்லாமல் கண்ணன் பிறந்த அந்த ரோகிணி நாளும் ரோகிணி திருநாளில் அந்த மாதிரி ஆவணி திருநாளில் ரோகிணி நன்னாளில் அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான். அந்த அஷ்டமி திதி என்று சொல்லக்கூடிய திதி நாட்களிலும் இறைவனை வழிபடவும் அந்த கண்ணன் காக்கும் கடவன் கண்ணன் என்று சொல்லக்கூடிய அவர்த்து அவரை வழிபடும் போது உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகும். இந்த மாசத்துல 17ஆம் தேதியும் 18ஆம் தேதியும் கொடுக்கல் வாங்கல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறாதீங்க. சற்று கவனத்தோடு அந்த நாட்களில் கடந்து வாங்க. அதுவும் இல்லாமல் 16, 17 என்று சொல்லக்கூடியதில் வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பினை பெற போகிறோம். இரவு நேர பயணத்தில் இந்த பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். வேகமாக செயல்படுவதை முதல்ல நிறுத்துங்க. பசங்களிடத்துல நம்ம குழந்தைகளிடத்துல அன்பு காட்டுற மாதிரி வார்த்தைகளை சொல்லுங்கள். இந்த நேரத்தில் அவங்க கோபமாக இருப்பாங்க. சற்று கவனத்துடன் நடந்து கொள்ளணும். அவங்க உடல் உபாதைகள்லாம் கொஞ்சம் வரும். அதெல்லாம் சரி செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் மாறும். உடல் பிரச்சனை நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்க ஐயா, பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த காலம் அது மாதிரி ஒரு காலம் ஐயா. உடல் வெப்பம் என்று சொல்லக்கூடிய வெப்பம் அதிகரித்து ஜுரமோ, ஜுரம் சார்ந்த விஷயமோ, குளிர் காய்ச்சலோ இதெல்லாம் நம்மளை தீண்டும். அதிலிருந்து நாம் விடுபட்டு நம்ம குழந்தைகளை மருத்துவமனைக்கோ இதெல்லாம் சார்ந்து அழைத்து சென்ற போதெல்லாம் நம்ம பிரச்சனை இந்த மாதம் முழுவதும் ஓரளவுக்கு 99 பாகம் நல்ல நிலைமைக்கு நீங்கள் வருவதை கண்கூடாக பார்க்கலாம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த விநாயக பெருமானை இந்த சதுர்த்தி விரதத்தையும் அந்த கண்ணன் விரதம் என்று சொல்லக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி விரதத்தையும் நீங்கள் கடைபிடிக்க கடைபிடிக்க உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகிறதுக்கான நல்ல நாட்களாக இந்த ஆவணி மாதத்தை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது ஏன் நான் முன்னெடுத்து சொல்கிறேன்னா, சனி பகவானுடைய பார்வை சூரியன் பகவான் மேலேயும் விழுது, சூரிய பகவானுடைய பார்வை சனி பகவான் மேலே விழுறதும், சுக்கிர பகவான் அந்த நேரத்தில் நீச்சகதி பெற்று சுக்கிர பகவானால் செவ்வாய் பகவான் பார்க்கப்படும் பொழுதெல்லாம் நம் 8ஆம் இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது கடன் என்று சொல்கிறோம் இல்லை, நம்ம கடமையாக இருக்கக்கூடிய நோயாகட்டும் நோய் சார்ந்த விஷயங்களாகட்டும் களை எடுத்து இந்த அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய பாக்கியம் பெற போகிறோம் ஐயா. ரொம்ப நாளாக வாட்டி வதைச்சிருக்குது ஐயா முதுகில், என்னால் முடியல, ரொம்ப கஷ்டமாகுதுன்னா தலை சார்ந்த விஷயமாகட்டும் தலையில் இருக்கக்கூடிய பிரச்சனையாகட்டும் அதெல்லாம் இப்போவும் வெட்டு வீட்டெடுக்க போகிறோம். அந்த பின்பாகமோ உள்ளே இருக்கக்கூடிய கட்டி பிரச்சனையோ அதெல்லாம் வந்து தொந்தரவு பண்ணிங்கிறதுனா அதெல்லாம் அறுவை சிகிச்சை செய்து நாம் வெளிவரக்கூடிய காலமாக இந்த ஆவணி மாதம் முழுவதும் திகழப்போகிறது. நல்ல அமைப்போட நாம் வெளிவரப்போகிறோம், நிம்மதியாக வாழ போகிறோம் என்று சொல்லக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். நன்றி, வணக்கம்.